துணி எடுத்து பார்க்கேன், தரையில் நடக்குதான்னு பார்ப்போம். நடக்க ட்ரை பண்ணுது, ஆனால் நடங்க நடங்க. நல்லா எந்திரிச்சு நிற்கலாம் ட்ரை பண்ணுது, அதில் முடியலை. என்ன ஓ இப்போ பாரு. அம்மா சாரி மக்களே, கையில் அடிச்சிட்டேன். போட்டு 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 போட்டு. ஓ ஓ உன்னை பால் தரவ இப்போ தராதவள என்ன கால் நேரத்தில் அடி, சரியா? அவன் என் கையில் கிடைக்கட்டு, அவளுக்கு மூஞ்சி மோரையெல்லாம் குத்தி வச்சுக்கிறேன், சரியா? போய்கிட்டுனே. இன்னைக்கு கண்டிருந்தேன்னா அவளை என்னை பிடிச்சி வச்சு 5-6 கொடுத்துருப்பேன் பால் கொடுக்காம. அவளுக்கு ஏன் பால் கொடுக்கலன்னு அடி கொடுப்பான் பிள்ளைக்கு. போட்டு போட்டு மக்கா. ஓ என்ன? ஓ வேறு நிற்க எந்திரிச்சு வேறு நிற்க கடியலை. கொஞ்சம் ஆக்டிவ் ஆகிறதுக்கு தான் அதை நோண்டி நோண்டி நான் இருக்கேன். அப்படியே படுத்து கிடந்தேன்னா அப்படியே இருக்கும். கடுவா பிளாக் ஒயிட்டி.
அப்பா, ஏறுங்க ஏறுங்க பிள்ளை, ஏறுங்க மேலோடி ஏறுங்க. ஆ, ஏறுங்க. ஆ ஆ, ஏறுங்க. ஆ, அப்படிதான் ஏறுங்க. அக்கா கையில் ஏறுங்க. அக்கா கையில் ஏறுங்க. ஆ, ஏறுங்க. ம் ம். சரி, இன்னும் அதை கொஞ்ச நேரம். அது குட்டி பெட்டு ஒன்று இருக்குது. இதுக்குள்ளே போட்டு வச்சாலே அது என்ன செஞ்சிடும்னா மேலே ஏறி வந்துடும். இவ்வளோ பெரிய பாக்ஸுக்குள்ளேயே வந்துடும். பார்த்துருங்க, ஹைட்டு என் கையை விட இன்னும் ஒரு 2 ஜான் கிட்ட இருக்குது. அதே ஹைட்டு தான். அதிலேருந்து வந்துடும். இப்போ இதிலேருந்து இந்த சின்ன அளவுலேருந்து வர அது எந்திரிச்சு வர முடியல. இது இவ்வளோ தான் இருக்குது, இவ்வளோ தான் இருக்குது. இதாடி வர முடியல. இந்த அளவை விட இந்த அளவுக்கு ரெண்டு அளவுக்கு வருது. இதில் வர முடியல இப்போ. பார்ப்போம். இதில் படுக்கிறீங்களா? ஆ ஆ ஆ. ஓ, பெட்டில் படுக்கிறீங்களா? அழகான உங்களுக்கு பெட்டு. ஆ, ஓ, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, வந்ததுக்கு நடக்குது. ஆ ஆ, நடங்க மக்கா, நடங்க நடங்க, சீக்கிரம் நடந்துங்க. சோறு தின்ன சீக்கிரம் பழவிருங்க. சவுண்டு கேட்குதா பிள்ளைக்கு? கொஞ்சம் ஆக்டிவ் ஆகிருக்கு. பார்ப்போம் எப்படி வரப்போகுதுன்னு.